வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. I P L பத்தின பல அப்டேட்ஸை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பெங்களூரு வர்சஸ் பஞ்சாப், இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில நேற்றுக்கு ipl மேட்ச் நடந்து முடிஞ்சது. ஆர்சிபி மொதல் மேட்ச்ல நம்ம கிட்ட அடிபட்டாங்க சிஎஸ்கே கிட்ட. அந்த ரசிகர்கள்லாம் அதான் ஈசாலா கப் நம்தேன்னு ஆஸ் யூஷுவல் சொல்லிட்டு இருப்பாங்க டெம்ப்ளேட் டைலாக. அவங்களுக்கு பெரிய அடியாக தான், ஒரு இடியாக தான் அவங்க மனசுல இறங்குச்சு. சரி, இந்த ரெண்டாவது மேட்ச்லயாச்சும் ஆர்சிபி ஜெயிக்கோன்ற நம்பிக்கையோட தான் எல்லாம் மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் சின்னசாமி ஸ்டேடியம் இருக்குல்ல, அங்கே தான் மேட்ச் நடந்துச்சு. பேருக்கு ஏற்ற மாதிரியே கிரவுண்டு எந்த அளவுக்கு இருக்கும்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மேட்ச்சில் பஞ்சாப் நல்லா தான் ஆரம்பிச்சாங்க, கடைசி வரைக்கும் கூட கொஞ்சம் கொண்டு போனாங்க. ஆனால் விராட் கோலின்ற அந்த ஒரு விக்கெட்டை எடுக்க தவறுனாங்க பாருங்க, அங்கே முடிஞ்சதுங்க மேட்ச்சு. கோலி நின்று வெளு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு போனார். அவர் விக்கெட்டை ரொம்ப லேட்டாக எடுத்தது தான் இந்த பஞ்சாப் அணியோட தோல்விக்கே பெரிய காரணமாக அமைஞ்சிருந்துச்சு. எஸ், ஆர்சிபி இந்த மேட்ச்ல ஜெயிச்சிட்டாங்க. இந்த ipl டோர்னமெண்ட்ல அவங்களோட முதல் வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. நேற்றுக்கு மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட் பண்ணது பஞ்சாப் தான். இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்ஸ் இழந்து நூற்றி எழுபத்தி ஆறு ரன்களை குவிச்சாங்க. இந்த டீம்ல அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா கேப்டன் தவான் நாற்பத்தஞ்சு ரன்ஸை குவிச்சாருங்க. பெங்களூர் அணி பவுலிங் பெருசா சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. சிராஜ் நல்லா போட்டா அப்படி, மேக்ஸ்வெல் அன்எக்ஸ்பெக்டட் ஸ்பெல்லுங்க சூப்பராக போட்டிருந்தாரு. ஆளுக்கு தலா ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாங்க. நூற்றி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றின்ற இலக்கை நோக்கி தான் பெங்களூர் அணி களம் இறங்குச்சு. விராட் கோலி வந்தா அப்படி வந்த அவரை முதல்லயே முடிச்சு விட்டுருந்தானா, ஏன்னா லைஃப் அவருக்கு அவ்வளோ கொடுத்தாங்க. இந்த மேட்ச் அப்படியே பஞ்சாப் பக்கம் திரும்பி இருக்கும். ஆனால் கிடைச்ச வாய்ப்பெல்லாம் அவங்க அப்படியே மிஸ் பண்ணிட்டாங்க. தவான் முகத்தை பார்க்கும்போது நம்மளுக்கே கஷ்டமா இருந்துச்சு. அப்போ அவ்வளோ தூரம் ஜாலியாக ஃபன்னாக மேட்சை கொண்டு போவார், தலைவர் இவ்வளோ சோகமாக இருக்காருன்னு நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. நூற்றி எழுபத்தி எட்டு ரன்ஸை குவிச்சது ஆர்சிபி. ஆறு விக்கெட்ஸை மட்டும் இழந்து பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஓவர்களில் அவ்வளோதான். ஸோ ஆர்சிபி நான்கு விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சிடுச்சு, தன்னோட முதல் வெற்றியை பதிவு பண்ணிடுச்சு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, இது வரைக்கும் நடந்த ஹோம் கிரவுண்ட் மேட்சஸ் இருக்குல்ல, இப்போ சென்னைனா சேப்பாக்கில் நடக்கிற மேட்ச், பெங்களூர்னா இந்த சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்கிற மேட்ச், இது போல் ஹோம் கிரவுண்டில் நடந்த மேட்சஸில் அந்த ஹோம் டீம் இருக்குல்ல அது ஜெயிச்சிருக்கு. ஆறு முறையும் இப்படி தான் நடந்திருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி நேற்றுக்கு மேட்ச்ல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி விட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, கோலி விக்கெட் விழுந்துச்சா மேட்ச் காலின்ட்டு தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். விக்கெட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி பட்டு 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 போக ஆரம்பிச்சது. பஞ்சாப் வீரர்கள்லாம் சூப்பர் பா, திருப்பி கேமுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த தலைவனோட என்ட்ரி. நம்ம டிகே தினேஷ் கார்த்திக் ஒரு கமெண்டேட்டராக இருந்தவர் பட்டுன்னு ஒரு ஃபினிஷர் ரோல் எடுத்து வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. தினேஷ் கார்த்திக் மட்டும் நேற்றுக்கு மேட்ச்சில் அடிக்கலைன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இந்த ரெண்டாவது மேட்ச்சில் ஆர்சிபி தோல்வியை தான் தழுவி இருக்கும்.
தினேஷ் கார்த்திக் நேற்றுக்கு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பத்து பந்துகள்ல இருபத்தெட்டு ரன்ஸ் not out. என்ன அடி அடிச்சாரு அவர்! அடிச்ச அந்த கடைசி சிக்ஸரும் பவுண்டரியும் இன்னும் கண்ணு முன்னாடி நிக்குது. சரியான போல பொழந்தாருங்க, மேட்ச் ஜெயிச்சு கொடுத்தாரு கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம. இதே தினேஷ் கார்த்திக் தான் ஆர்சிபியோட ஃபர்ஸ்ட் மேட்ச் இருக்குல்ல வர்சஸ் சிஎஸ்கே எதிராக விளையாடாங்க பாருங்க, அதுலயும் நல்லா விளையாடினாரு. இருபத்தாறு பந்துகள்ல முப்பத்தெட்டு ரன்ஸ், இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்கவே இல்லை. So vintage finisher Dinesh Karthik இருக்கார்ல, அவரை நம்ம திரும்ப இப்போ பார்க்குறோம். மேட்ச்லாம் முடிஞ்ச கையோடு கோலிக்கு ஆட்ட நாயகன் விருதை கொடுத்தாங்களா, அப்புறம் அவர் பேச சொன்னாங்க. அப்போ கோலி என்னென்னலாம் சொன்னார்னா, ஆரஞ்சு கேப்புக்கு எதுக்காக இவ்வளோ சத்தம் அப்படின்னு தான் எடுத்ததுமே ஆரம்பிச்சார். ஏன்னா அந்த ஆரஞ்சு கேப்பை அவர் தலையிலடி மாட்டினதும் அதிக ரன்ஸ் எடுத்தவன் தள்ள மாட்டுவாங்களே, அப்படி மாட்டும் போது ஆடியன்ஸ்லாம் சின்னசாமி ஸ்டேடியம் வாரியா சொல்ல வேணும் ரசிகர்களை பற்றி ஆர் பறிச்சாங்க. உடனே கோலி சர்க்காசமாக சொன்ன பதில் தான், ஆரஞ்சு கேப்புக்கு எதுக்குங்க இவ்வளோ, இதுவரை ரெண்டு போட்டி மட்டும் தான் முடிஞ்சிருக்கு, அடுத்தடுத்த போட்டியில் நிறைய பேர் ரன்ஸ் அடிப்பாங்க, அவங்களுக்கு இந்த தொப்பி மாறும், அதான் அவர் சொல்லியிருந்தாரு. ஆர்சிபி ரசிகர்களோட அன்பு இருக்குல்ல, இது என்னை மலைக்க வைக்குது, என் மேல அவ்வளோ லவ்வை பொழியிறீங்க. கரெக்டான கிரிக்கெட்டிங் ஷாட்ஸை மட்டும் தான் இந்த மேட்ச்சில் விளையாடணும்னு நினச்சேன், அதன்படி விளையாடினா ரன்ஸை குவிச்சேன். மேக்ஸ்வெல் அண்ட் அனுஜ் இவங்க ரெண்டு பேரும் பட்டு பட்டுன்னு அடுத்தடுத்து தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்தாங்களே, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு இடத்துல அவ்வளோதான் போயிடுச்சு அப்படின்னு தான் நினச்சேன். இருந்தாலும் டீம் ஒர்க்கால நாங்கள் ஜெயிச்சிட்டோங்க. ஆர்சிபி விஸ்வரூபம் எடுத்து புதிய சாப்டர்ல காலடி எடுத்து வைக்குதுன்ற மாதிரி சூழல் வச்சிருக்காரு நம்ம விராட் கோலி. ஆக்சுவலா கோலி அவர்கள் இவ்வளோ தூரம் பேசுறாருல, அதுக்கு பின்னாடி டிராப் ஆன கேட்ச்களை பத்தி நாம பேசி ஆகணும். பேஸ்ட் இருக்கார்ல, தலைவனுக்கு கையில உறங்க ஒரு கேட்ச். விராட் கோலி அப்புறம் ரன் எவ்வளவு தெரியுமா? ஜீரோ. பிடிச்சிருந்தா டக் அவுட்டு, மேட்ச் அப்படியே பஞ்சாப் கிட்ட இருந்திருக்கும். இந்த ஒரு கேட்ச், அதுக்கப்புறம் இன்னொரு வாய்ப்பையும் விராட் கோலி கொடுத்த வாய்ப்பை இந்த பஞ்சாப் அணி தவற விட்டுச்சு, முடிஞ்சு போயிடுச்சு. மற்ற பேட்டர்ஸ்க்கு நீங்க வாய்ப்பு கொடுத்து தவற விட்டாலும் அடுத்தடுத்து நீங்க பிடிச்சிடலாம். ஆனா கோலிக்கான லைஃப் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா மனுஷன் அதுக்கான வழியை அப்படி செட் பண்ணிட்டு போயிடுவார்ல, அதான் இதுக்கு மேட்ச்ல பண்ணாரு. ஷிக்கார் தவானே புலம்புனாருங்க. போஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் நம்ம சொன்னாரு, விராட் கோலியோட கேட்சை நாங்கள் விட்டோல, அதுக்கு நல்ல விலை கொடுத்துருக்கோம் அப்படின்னாரு. தோல்வியை தான் அவர் விலைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு கோலியோட ஆட்டம் நேற்றுக்கு மேட்ச்ல இருந்திருக்கோம் பாருங்க. இதுல ஒரு இன்ஸ்டன்ட் கர்மா பத்தியே சொல்றேன், நெகட்டிவான கர்மா தான். அதாவது விராட் கோலி கொடுத்த கேட்சை பேர்ஸ்டோ மிஸ் பண்ணாரு. ஆனா பேர்ஸ்டோ பேட் பண்ணும்போது அவர் கொடுத்த கேட்சை கோலி மிஸ் பண்ணவே இல்லை, அப்படியே பிடிச்சாருங்க. பேர்ஸ்டோவால மிஸ் ஆன ஒரு விஷயம் விராட் கோலியால ஃபீல்டிங்ல மிஸ் ஆகாதுன்னு தலைவன் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதுதான் பஞ்சாப் அணி கோட்டை விட்ட தருணம். அதுவும் பேர்ஸ்டோவை டேஞ்சரஸான பேட்டர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு கேட்சை நம்ம கோலி பிடிச்சதுமே அந்த சின்னசுவாமி ஸ்டேடியம் அலர்ச்சி பாருங்க. நூற்றி இருபத்தி நான்கு டிபி ஆடியோ அப்படி கெயின்ல போது தூக்கிக்கிட்டு நம்ம சேப்பா கிரவுண்டுக்குள்ள மகேந்திர சிங் தோனி உள்ள என்ட்ரி ஆகுறான பேட்டிங்காக எப்படி சவுண்டு கேட்கும், அந்த அளவுக்கு இந்த சவுண்டு வர்த்து. விராட் கோலிட்ட பேட்டு கையில இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்ல பெர்ஃபார்மர்னு பேர் வாங்குவாரு. பேட் இல்லைன்னா ஃபீல்டிங்கை வச்சு நல்ல ஒரு ஃபீல்டர்னு பேரை வாங்கிடுவார். அது போல தான் நேற்றுக்கு மேட்ச்லையும் ஒரு சாதனையை அப்படி செட் பண்ணி வச்சிருக்காருங்க கோலி. அதாவது டி டுவெண்ட்டி ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஃபீல்டர்ஸ்லாம் அதிகப்படியான கேச்சஸ் பிடிச்சிருக்கான்ற பட்டியலில் விராட் கோலி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். நூற்றி எழுபத்தி மூன்று கேச்சஸ் நேற்றைய மேட்சோட சேர்த்து.
ரெண்டாவது இடத்துல சுரேஷ் ரெய்னா. ரெய்னா இன்னும் விளையாடிட்டு இருந்தாலும் எவ்வளோ சாதனை வச்சிருப்பாருங்க. ஏன்னா நிறைய பட்டியல் அவரோட பேர் வந்துகிட்டே இருக்கு. நூற்றி எழுபத்தி ரெண்டு கேச்சஸ். மூணாவது இடத்துல ரோஹித் சர்மா நூற்று அறுபத்தி ஏழு கேச்சஸ். ரோஹித் சர்மாவை எங்கேயுமே நம்ம விட்டு விலகி பார்க்கவே முடியல. ஆனால் சமீப காலமாக நடக்கிற கூத்துகள் தான் உங்களுக்கே தெரியுமே, அதை பற்றி போக போக பேசுவோம். விராட் கோலியோட நேற்று பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இதை பார்த்து சிலாகிச்ச அவரோட சின்ன வயசு கோச் விராட் கோலி அப்போ தான் சின்ன பையனா கிரிக்கெட் ஆடுறதுக்கு ஆரம்பிக்கிறார்ல, அப்போ அவருக்கு கோச்சாக இருந்தவர் தான் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த ஒரு ஃபோட்டோவை போட்டு அது கூடயே his bat does the talking bat ball இதை போட்டிருக்காருங்க. விராட் கோலியோட பேட்டு பேசணுவாங்களே, இதுதான். இது ஒரு கியூட்டஸ்ட் மூமெண்ட். விராட் கோலிக்கு சமீபத்தில் மகன் பிறந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த குடும்பம் கொஞ்சம் பெருசாக இருக்கா, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு கொஞ்சம் நேரம் கிடைச்சிருங்க. ஃபோனில் வீடியோ காலில் தன்னோட ஃபேமிலி கிட்ட, அதுவும் தன்னோட குழந்தைங்க இருக்காங்களே அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கறதுக்கு. நம்ம கோலிக்கு ஒரு பக்கம் நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியும் எவ்வளோ அக்ரெசிவாக இருப்பாருன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் எவ்வளோ ஒரு குழந்தைத்தனமான மனசும் இவர்கிட்ட இருக்க தான் செய்யுது. அந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் சொல்லிடுற மக்களே, ஐம்பது ரன்களுக்கு மேலே விராட் கோலி டி டுவெண்ட்டி அரங்கில் எத்தனை வாட்டி குவிச்சிருக்காரு தெரியுமா? அதில் செஞ்சுரி, it means நூறு தடவை. இதுக்காக தான் சொல்கிறோம் ஹீஸ் அ கோட் அப்படின்னு சொல்லிட்டு, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். நேற்றுக்கு மேட்ச்சில் விராட் கோலி பேட் பண்ணிட்டு இருந்தப்ப ரசிகர்கள் அரங்கத்தில் இருந்துக்கிட்டு ஆரவாரம் எழுப்பிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் உள்ளேயே பூந்துட்டாருங்க. நேற்றுக்கு மேட்ச்சில் எங்க இருந்தா ஒருத்தர் திடு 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 திடுன்னு உள்ள வந்து விராட் கோலியோட காலை பிடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட தன்னோட கடவுள்ன்ற மாதிரி விராட் கோலியை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அப்படியே காலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழும்பி வந்து கட்டி அணைச்சாரு. விராட் கோலி பெருசா தள்ளி விடுறது, புஷ் பண்ணல, எதுவுமே அவர் பண்ணல. அவர் பாட்டுன்னு சரி வந்தாலும் சீரை முடிச்சுட்டு போப்பான்ற மாதிரி தான் நின்றுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்த காட்ஸ்லாம் வந்து அந்த ரசிகரை அப்படி இழுத்துட்டு போயிட்டு ஒரு சின்ன கலைபர கனலாக தான் அங்கே இந்த நிகழ்வு இருந்துச்சு. நேற்றைய போட்டியில நம்ம கோலி ஆட்ட நாயகன் விருதை வென்றிருக்காருல, இதன் மூலமா நம்ம தோனியை அவர் சமன்படுத்தியிருக்காருங்க. எப்படின்னா, ipl ஒரு இந்திய வீரர் எந்த அளவுக்கு அதிகமா இந்த ஆட்ட நாயகன் விருதுகளை பெற்றிருக்காங்க, அந்த பட்டியல முதல் இடத்துல இருக்கிறது நம்ம ரோஹித் பாய் தான். பத்தொன்பது முறை பிளேயர் ஆஃப் the match விருதை வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்த தோனி வகிச்சிட்டு இருக்காரு. ஆனா இப்ப அதே ரெண்டாவது இடத்த தான் நம்ம கோலியும் சமன்படுத்தியிருக்காருங்க. தோனியும் பதினேழு முறை, விராட் கோலியும் பதினேழு முறை, யூசுப் பதான் பதினாறு, ரெய்னா பதினான்கு, ஜடேஜா பதினான்கு முறை ஆட்ட நாயகன் விருதுகளை வாங்கியிருக்காங்க. ரோஹித் சர்மா இவரை இப்படி பார்க்கணும் தான் எல்லாருமே ஆசைப்படுறோம், சிரிச்ச முகத்தோடு சந்தோஷமா ஃபன் பண்ணிக்கிட்டு. ஆனா எம்ஐ மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள என்னென்ன கலைபுரம் போயிட்டு இருக்கு, சமீபத்தில் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்களே, ரோஹித் பாயோட ஃபேன்ஸ்லாம் மனசு உடையிற மாதிரி ஹார்திக் பாண்டியா பின்னாடி போ, அங்க வா இங்க வான்னு சொல்லி ரோஹித்தை அழ கழிச்சு பவுண்டரி லைனை ரோஹித்தை நிற்க வச்சு அவரே ஷாக்காக கேட்குறாரு, நானா நான் பவுண்டரி லைனா அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்பீடாக ஓடணும்ல, அங்கெல்லாம் கொஞ்சம் விஷயம்லாம் இருக்கு. ஆனால் இப்போ எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ரோஹித் எப்படி இருந்தாலும் ஹர்திக்கோட கேப்டன்சி கீழே விளையாடுறாரு, அவர் சொல்றதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சு பாருங்க, எம்ஐக்கு தான் ஹர்திக் கேப்டனு, ஆனால் ஒட்டுமொத்த ipl டீம்களுக்கும் ரோஹித் தான் கேப்டனு. புரியலையா? டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நடக்க போகுதுல, அதில் கண்டிப்பாக ரோஹித் தலைமையில தான் இந்திய அணி களமிறக்க போகுது. அந்த டோர்னமெண்ட்டுக்கான பிளேயர்ஸ்லாம் இப்போ எல்லா ipl டீம்ஸ்ல இருந்து ஒவ்வொருத்தராக செலக்ட் பண்ணப்பட போகிறாங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆனால் அப்பேற்பட்ட ரோஹித்தை இப்படியா செய்யறது? சரி, ஓகே. ஹோலி பண்டிகை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணப்பட்டுச்சுல எல்லா வீரர்கள் மத்தியில் ரோஹித் அவர்கள் வர லெவலில் செலிப்ரேட் பண்ணியிருக்காருங்க. அதாவது ஏப்பா பெரிய மனுஷன் தானப்பா நீ, என்னப்பா குழந்தை மாதிரி விளையாட்டு இருக்க அப்படின்னு நம்மளுக்கே பார்க்க தோணும். அப்படி தரையில புரண்டு உருள்றது என்ன, அப்படியே சறுக்கிக்கிட்டு போகிறது என்ன, கலர்லாம் பூசிக்கிட்டு மனுஷன் அவர் ஃபேமிலியோடு செமையாக ஃபன் பண்ணார். இந்த அப்டேட் ஆக்சுவலாக உங்களுக்கெல்லாம் முறுக்கேற மாதிரி இருக்கும். ஆமால, கரெக்ட் இல்லை, முஸ்டபிசர் சூப்பராக பண்ணுறாருப்பா, இப்படி தான் இருக்கணும் எல்லா பிளேயர்ஸும் அப்படின்னு நீங்களே நினைக்கலாம். என்னன்னா, நம்ம சிஎஸ்கே ஜெர்சியை பார்த்துருக்கீங்களா? அதில் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த லோகோஸ்லாம் நிறைய இருக்கும், நிறைய பிராண்ட்ஸோட லோகோஸ்லாம். அதில் ஆல்கஹால் பிராண்டும் உள்ள இருக்கும், கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்புறேன். இது ஆக்சுவலாக எங்களை பொறுத்த வரைக்கும் ஹராம். அதனால் ஆல்கஹால் பிராண்டோட லோகோ எங்களோட ஜெர்சியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விளையாடுற சிஎஸ்கே ஜெர்சியில இருந்து மட்டும் அந்த லோகோவை ரிமூவ் பண்ணியிருக்காருங்க. யாரு? Mustafizur ரஹ்மான். நம்ம சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஜெயிச்சதுல அது காரணமே இந்த பங்களாதேஷ் பிளேயர் தான். இவர் மட்டும் பவுலிங் ஸ்பெல்லு சரியா போடாமல் சொதப்பியிருந்தாரு, மேட்ச் நம்ம கைவிட்டு போயிருக்கோம். நாலு விக்கெட்ஸ் அந்த ஒரு மேட்ச்லயே. சாதாரண பவுலிங் ஸ்பெல்ல அது. அது கடைசி நேரத்தில் இன்ஜுரி ஆகி அதுக்கப்புறம் சென்னைக்கு ஒரு வாரம் இல்லையோ குழப்பத்திலிருந்து அதுக்கப்புறம் வந்து சென்னைக்காக விளையாடி கொடுத்து மனுஷன் ஆட்ட நாயகன் விருதே அந்த மேட்ச்ல வாங்கியிருந்தாரு. அப்பேற்பட்ட எடுத்த முடிவு தான் இது. இதுக்காக அவர் கொடுக்குற விளையாண்டு தெரியுமா? இப்போ அவர் ipl விளையாடுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுப்பாங்கல்ல, அதுலேருந்து பர்டிகுலர் பர்சன்டேஜை வெளியே எடுப்பாங்க. ஏன்னா இந்த போட்டிருக்க ஒவ்வொரு லோகோவுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டுன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. இந்த குறிப்பிட்ட ஆல்கஹால் சம்பந்தமான கம்பெனி லோகோ உள்ள வருதுன்னா அதை ரிமூவ் பண்ணுறாங்கன்னா அதுக்கான தொகை குறைக்கப்படும். இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துருங்கன்னு முஸ்டபிசர் சொல்லி அவர் விளையாடுற ஒரு ஒரு மேட்ச்லையும் பாருங்க, மற்ற சிஎஸ்கே பிளேயர்ஸோட ஜெர்சியில் இருக்க அந்த லோகோ அவரோட ஜெர்சியில் இருக்காது. இப்போ ஜிடி கேரா விளையாட போறல, அதிலே கவனிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இதை பண்றது இவர் தான் ஃபர்ஸ்ட் பிளேயராக கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடியே சில பேர் பண்ணியிருக்காங்க. ஹஷிம் ஆம்லா இருக்கார்ல, அவர் பண்ணாரு. ஏன் நம்ம சிஎஸ்கேல மொயின் அலி இருக்காரு, அவரும் இதை தான் பண்ணியிருந்தாரு. இப்போ அவங்க வரிசையில Mustafizur ரஹ்மானே இணைஞ்சிருக்காரு. நாம சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். இந்த ipl டோர்னமெண்ட்டோட ஃபைனல்ஸ் சேப்பாக்கில் நடந்தால் வேற லெவலில் இருக்கும், நடக்கும் தான் நினைக்கிறோம். தோனியோட கடைசி மேட்சா இருக்கலான்ற மாதிரிலாம் டாக் விட்டோம் பார்த்தீங்களா, அது அப்படியே இப்போ பழிச்சிருக்கு. எஸ், இந்த ipl டோர்னமெண்ட்டோட ஃபைனல்ஸ் நம்ம சென்னை சேப்பாக் கிரவுண்டில் தான் நடக்க போகுது. அதிகாரப்பூர்வ தகவலே வெளியிடப்பட்டுருச்சு.
குவாலிஃபயர் ஃபர்ஸ்ட் மேட்ச் இருக்குல்ல, இதுவும் எலிமினேட்டர் மேட்சும் நரேந்திர மோடி ஸ்டேடியம் இருக்குல்ல, அங்கே நடக்க போகுதுங்க. குவாலிஃபயர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கும், eliminator match May twenty second அன்னைக்கும் நடக்க போகுது. குவாலிஃபயர் செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம சேப்பாக்கில் தான் மே இருபத்தி நாலாம் தேதி. அதே சேப்பாக்கில் தான் மே இருபத்தி ஆறாம் தேதி ஃபைனல்ஸு. காலை கட்ட போகுது இந்த வாட்டி சென்னை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. சிஎஸ்கேவோட அப்கமிங் மேட்சஸ்லாம் இருக்குல்ல இந்த ipl ல, இது சார்ந்து இப்போ வரைக்கும் வெளியாக இருக்க அதிகாரப்பூர்வ தகவல் என்ன, எந்தெந்த நாளில் எந்தெந்த டீம்ஸை நம்ம சிஎஸ்கே எதிர்கொள்ள போகுது, அந்த முழுமையான பட்டியலை இப்போ பாருங்க. சென்னையில் வர்ற ஏப்ரல் எட்டாம் தேதி கேகேஆருக்கு எதிராகவும், மும்பையில் வர்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி மும்பைக்கு எதிராகவும், லக்னோவில் வர்ற பத்தொன்பதாம் தேதி லக்னோவுக்கு எதிராகவும், சென்னையில் வர்ற இருபத்தி மூணாம் தேதி அதே லக்னோவுக்கு எதிராகவும், சென்னையில் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராகவும், அதே சென்னையில் மே ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பஞ்சாப் அணிக்கு எதிராகவும், தர்மசாலா மறக்க முடியுமா இந்த கிரவுண்டை? தோனி அப்படி ஷாட் அடிச்சு முடிச்சுட்டு கையை எடுத்து தன்னோட தலையில ஒரு பஞ்சு கொடுப்பாரு பாருங்க, அவ்வளோ ஆக்ரோஷமா தோனியை பார்த்தோமே அந்த கிரவுண்டு. அப்பேற்பட்ட தர்மசாலால மே அஞ்சாம் தேதி பஞ்சாப் அணி எதிர்கொள்ள போறோம். அகமதாபாத்தில் மே பத்தாம் தேதி ஜிடிஏவும், சென்னையில் மே பன்னெண்டாம் தேதி ராஜஸ்தானையும், கடைசியா பெங்களூர்ல மே பதினெட்டாம் தேதி ஆர்சிபியவும் சிஎஸ்கே ஃபேஸ் பண்ண போகுது. தல தோனி ஏற்கனவே சொல்லியிருந்தாருங்க, என்னோட கடைசி போட்டி அப்படின்றது சென்னையில தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயமும் அதுதான். என்னதான் சென்னையில் ஃபைனல்ஸ் நடக்க போகுதுன்னு ஒரு செம ஒரு இன்பமான நியூஸ் வெளியானாலும், இன்னொரு பக்கம் தோனி விளையாடுற கடைசி மேட்சாக அது இருந்துருமோன்ற ஒரு பயமும் நமக்கு எழுந்திருக்கு. தோனி அன்னைக்கு சொன்னதையும் இப்போ ஃபைனல்ஸ் இங்கே நடக்கும்ன்ற தகவல் வெளியாக இருக்குல்ல, இதையும் பொருத்தி பார்க்குறப்ப அதுதான் தோணுது. நாம் இதுக்கு முன்னாடி ஃபைனல்ஸ்க்கு போனாலாம் பெரிய விஷயம் இல்லைங்க, இந்த வாட்டி ஃபைனல்ஸ்க்கு போனோம். சென்னையில் வச்சு ஆப்போசிட்டில் வர எந்த டீமாக இருந்தாலும் துவம்சம் பண்ணிவிட்டு கப்பை வாங்கி அதை தோனி கை இந்த முறையாவது அந்த மனுஷன் கையில கப்பு இருக்கணுங்க. எப்போ கப் அடித்தாலும் பக்கத்தில் இருக்க பிளேயர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு. இவர் கையில் கொடுத்து ஃபேர்வெல் கொடுக்கறது தான் நம்ம ரசிகர்கள்லாம் இவருக்கு செய்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா தோனி போன வாட்டியே ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுற பிளான்ல தான் இருந்தா அப்படி. ஆனால் அவர் சொன்ன விஷயம், இப்போ கப்பு வாங்கிட்டோம், சாம்பியன் நாங்கள் தான், நான் இப்போ ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணால் கரெக்டான நேரம். ஆனால் ரசிகர்களை என் மேலே காட்டுற அன்பு இருக்குல்ல, அதுக்கு நான் என்ன பண்ண விரும்புகிறேன், அவங்களுக்காக அடுத்த சீசனாக நான் விளையாட ட்ரை பண்ணணும்னு சொன்னார். அதன்படி இப்போ விளையாடிக்கிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க மக்களே, இந்த ஃபைனலில் சிஎஸ்கே ஜெயிச்சு கப் அடிக்கும் நீங்கள் நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.